வணக்கம். இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்தியன் டூ படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சுங்க. பெரும் எதிர்பார்ப்பு, பெரும் சர்ச்சைகள், பல கட்ட சோதனைகள் முடிந்து இன்னைக்கு அந்த படம் வெளியானது. எப்படி இருந்துச்சு? மக்களால் வரவேற்கப்பட்டதா இல்ல நிராகரிக்கப்பட்டதா? சங்கர் அவர்கள் ஜெயித்தாரா? kamal அவர்கள் நடிப்பு எப்படி இருந்தது? சித்தார்த், இன்னும் சொல்ல போனா விவேக் அவர்கள் இருந்தாப்புல, விவேக் இருந்து மனசுக்கு பெரும் சந்தோஷம்னு கூட சொல்லாங்க அவரு. அப்புறம் பாபி சிம்மா, இன்னும் சில கேரக்டர்கள்லாம் மனோபாலா அவர்கள் எல்லாம் இருந்தாப்புல. எல்லாமே இருந்துட்டாலும் அவங்க இருந்தாங்கன்னும் போது அது ஒரு சந்தோஷமா இருந்தது. படம் வெற்றி பெற்றதா இல்லையா, மக்கள் மத்தியிலே எப்படியாப்பட்ட வரவேற்பு இருந்தது, பார்ட் ஒன்னுக்கும் பார்ட் டூக்கு என்ன வித்தியாசம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் மீடியா ஒன்று, பார்க்கிங் டாக்ஸ், அதாவது குரைக்கும் நாய்கள்னு நினைக்கிறேன். அந்த சோசியல் மீடியா மூலயமா ஊழல் நடந்துட்டு இருக்கு, ஊழல் லஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்து போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு டெத்து சம்பவத்தை காமிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து சித்தார்த் அவர்கள் எடுத்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது முடியல. ஊழல் செய்தவர்கள் வந்து சிறைக்குள்ள போனாலும் அடுத்த ரெண்டு நாள்ல மூணு நாள்ல வெளியே வந்துடுறாங்க அப்படின்னும் போது இதுக்கு என்னதான் ஒரு தீர்வு அப்படின்னும் போது இதுக்குன்னு ஒருத்தர் இருந்தாப்புல, ஒரு உச்சக்கட்ட கோபத்துக்கு போகும்போது ஒருத்தர் இருந்தாப்புல அவர் கம்மிங் பேக் அப்படின்ற மாதிரி இந்தியன் தாத்தாவை ஆஷ் போட்டு அவர் வருவாரு, ஆஷ் இந்தியன் கம் பேக் அப்படின்ற மாதிரி கம் பேக் இந்தியன் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு ஹேஷ்டாக் போட்டு இது சோசியல் மீடியா ஃபுல்லாக பரப்புறாப்புல. பரப்புன உடனே என்ன ஆகுதுன்னா எல்லாருமே சோசியல் மீடியாவில் ஆஷ் கம்பேக் இந்தியன் போட்டு இந்தியன் தாத்தாவை வர வைக்கணும்னு பார்க்குறாங்க. உடனே எங்கே போவாங்க, நம்ம kamal எங்கே இருப்பாப்புல, கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் படத்துக்கு அப்புறம் தான் கமலை காமிக்கிறாங்க. அப்போதான் இந்தியன் தாத்தாவை காமிக்கிறாங்க. எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தைவானில் இருக்காரு. ஆக்சுவலாக அது சீனான்னு நினைக்கிறேன். சீனாவில் அவங்களுக்கு வந்து வர்மக்கலை கருத்து கொடுத்துட்டு இருக்காப்புல. அதை தேடி ஒருத்தர் போகும்போது நான் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தேன், இரண்டாவது சுதந்திர போராட்டத்துக்கு நான் வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகோசம் அவர் கிளம்பி வராப்புல. வந்த உடனே இங்க வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாச்சாரி ஐயர் வந்து சிபிஐ ஆஃபீஸரா வந்திருப்பாப்புல. அவரோட பையனா வந்து இங்கே பாபி சிம்மா அவர்கள் வந்திருப்பாப்புல. பாபி சிம்மா அவர்கள் அவரோட கேரக்டர் நல்லாவே நடிச்சிருந்தாருன்னே சொல்லாங்க. அதே மாதிரி வரும்போது அவரை அங்க எப்படி அவங்க அப்பா வந்து கமலத்தை துரத்தி பிடிச்சிட்டு இருந்தாப்புலையோ அதே போலதான் இங்கேயும் துரத்திட்டு இருந்தாப்புல. கடைசி வரைக்கும் பிடிக்காம கடைசியில பிடிச்சி அவர் மூலியமா தப்பிச்சு போற அளவுக்கு இருந்தாப்புல. அதே ஃபர்ஸ்ட் பார்ட்லயே அதுதான் தப்பிச்சு போயிட்டு கம்பேக் அப்படின்ற மாதிரி இதுலயும் தேர்ட் பார்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்திருக்காங்க. தேர்ட் பார்ட் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆவலையும் பூர்த்தியோட நிறைவு பண்ணியிருக்காங்கன்னா நிறைவு பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். வெளியே வரவங்க கிட்ட கேட்டீங்கன்னா ஆமாங்க தேர்ட் பார்ட் பார்க்கணும், நல்லாவே இருக்கு செகண்ட் பார்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கதைக்குள்ள வருவாங்க. பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வராப்புல. ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள கொலை செய்வாப்புல. இந்த செகண்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டேட் டு ஸ்டேட் போயிட்டு ஃபர்ஸ்ட்லேயே வரும்போதே வெளிநாட்டுல இருந்து ஒருத்தரை கொலை பண்ணிட்டு தான் வருவாப்புல, அவர் தான் முக்கிய காரணம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து state to state Punjab, Gujarat அப்படின்ற ஒரு இடத்துல போயிட்டு ஒரு சில இடத்துல ஒரு ரெண்டு கொலை தான் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். கொலை பண்ணி அவங்களுக்கு அந்த வர்மக்கலை மூலயமா என்ன ஒரு இது, ஒருத்தருக்கு குதிரை மாதிரி ஓடிட்டே இருக்கிற மாதிரி, இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கொலையும் பண்ணுவாப்புல. உடம்புல இருந்து மொத்த தண்ணியை வெளியே போகிற மாதிரி ரெண்டு கொலையை தான் காமிச்சிருப்பாங்க. அதுக்கு மத்தியில இவர் என்ன சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட மகனை, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து கமலை கொன்னு இருப்பாருங்கல்ல, கமலை கொன்னு நான் கலையை எடுத்தேன், அது போல நீங்க உங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் யாராவது தப்பு செய்யறாங்களா, அப்பாவோ அம்மாவோ சம்திங் யாராக இருந்தாலும் அந்த கலையை நீங்க தான் எடுக்கணும் அப்படின்ட்டு ஃபேஸ்புக்கில் ஒரு லைவ் வீடியோ தமிழ்நாட்டுக்குள்ள வந்த உடனே போட்டிருப்பாப்புல. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலையும் பண்ணியிருப்பாப்புல. கொலை பண்ணியிருக்க மாட்டாப்புல. அவருக்கு வந்து பாட்டு பாடுற வைத்தியத்தை வர்ம கலையமாக கொடுத்து அது பாடியே செத்துருவாப்புல இத்தனை நாளுக்குள்ள அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாப்புல. இதே போல எல்லாரும், அதாவது யங்ஸ்டர்ஸ் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியான்னு ஸ்டார்டிங்கில் சொன்னோம்ல, சித்தார்த்தா அவர்கள் கூட ஒரு நாலு பேர், ஜெகன், அப்புறம் ஒரு லேடி கேரக்டர் ஒருத்தர் இருப்பாங்க, இன்னொருத்தர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஒரு சில கேரக்டர்களை எடுத்து அவங்க வந்து சோசியல் மீடியாவில் போட்டு, அதுவும் இல்லாமல் இருக்கிற ஆஃபீஸர்கிட்ட சொல்லி அவங்கள கைது பண்ண வைக்கிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோட அப்பாவா யார் பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கண்ணி. இவங்களுக்கும் அவங்க அம்மாவோட கேரக்டருக்கும் முக்கியமான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி கேரக்டர் சொல்லியிருப்பாங்க, அவங்க அப்பாவை கைது பண்ணுற மாதிரி இவங்க இவர் வந்து இவங்க அப்பாவை இது பண்ணுற மாதிரி இப்படி மாற்றி மாற்றி ஒரு சில கேரக்டர்கள் வந்து கைது பண்ணி உள்ள அடைக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணும்போது சித்தார்த் அவர்கள் அவங்க அப்பா ஊழல்வாதி அப்படின்ட்டு நிரூபிச்சு, தான் அப்பாவும் லஞ்சம் வாங்கியிருக்காப்புல அப்படின்னு நிரூபிச்சு அவரை கைது பண்ணி லஞ்ச ஒழிப்புத்துறையால் கூட்டுட்டு போவாங்க. உடனே அவங்க அம்மா வந்து செத்துருவாங்க. இதுக்கிடையில இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். முக்கியமா வில்லன் கேரக்டர்ல எஸ் ஜே சூர்யாவை காமிச்சிருந்தாங்க. எஸ் ஜே சூர்யா அவர்களோட பார்ட் வந்து இதுல வந்து அந்த அளவுக்கு இல்லைனாலும் பார்ட் த்ரீல இருக்கும் அப்படின்ற விஷயத்த பாகுபலி டூவில் சத்யராஜ் எப்படி ஏன் கொன்னார் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்ச மாதிரி இங்கே வந்து இந்தியன் தாத்தா வந்து இவர் தான் எஸ் ஜே சூர்யா வந்து தன்னோட வர்ம கலையை கத்துட்டு இந்தியன் தாத்தாவை வயிற்றுல குத்தி படுக்க வைக்கிற மாதிரி போட்டு காமிச்சிருப்பாங்க, கம்மிங் பேக் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி. இப்போ வாங்க அது நம்ம சித்தார்த்தா அவர்கள் கேரக்டர் போவோம். சித்தார்த்தா அவர்கள் வந்து அவங்க அப்பாவை பிடிச்சி கொடுக்கும்பொழுது அவங்க அம்மா மன உளைச்சல் அதாவது தாங்காம தூக்கு மாட்டின்னு சூசைட் பண்ணிப்பாங்க. அவங்கள வந்து பார்க்க வரணும் பொழுது சொந்த பந்தங்கள் யாருமே விட மாட்டாங்க. இதுல ரொம்ப வெக்ஸா வராப்புல யாரை நம்ம கம்பேக், அதாவது இந்தியன் கம்பேக், அதாவது கம்பேக் இந்தியன் கமலை வர வச்சோமோ அவராலேயே நம்ம வந்து என் கண்ணை என்னாலே குத்திக்க வச்சுட்டீங்க உங்களால தான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி எல்லாருமே எதிர்க்காங்க. உங்களை நாங்கள் தான் வர வச்சோம், தயவு செய்து நீங்க போயிடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி சித்தார்த் அவர்களா ஹேஷ் போட்டு கோ பேக் இந்தியன் அப்படின்ற ஒரு விஷயத்த ட்ரெண்டிங் பண்றாங்க. போட்ட கொஞ்ச நேரத்துல பரவாயில்ல இருபது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் பார்த்துடுறாங்க. பார்த்தாலும் எல்லாருமே இந்தியன் தாத்தாக்கு அகேன்ஸ்டா மாறுறாங்க. அந்த கடைசி கட்ட இது பார்த்தீங்கன்னா சீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தாவை சேஸ் பண்ணிட்டு போற மாதிரி மெட்ரோவில் போயிட்டு இது பண்ற மாதிரியும் பாபி சிம்மா அவர்கள் தான் அவரை துரத்திட்டே போகல, தப்பிச்சுட்டே போவாப்புல. கடைசியா பப்ளிக் எல்லாரும் வந்து சூழ்ந்துட்டு இந்தியன் தாத்தாவை வந்து அடிக்கிறதுக்கு வருவாங்க. உடனே நம்ம பாபி சிம்மா அவர்கள் வந்து ரவுண்ட் அப் பண்ணி இந்தியன் தாத்தாவை காப்பி இது காப்பாற்றி ஜெயிலுக்குள்ள அடிக்கிறதுக்கு கொண்டு போவாப்புல. போகும்போது அதுக்கு முன்னாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கூட விவேக் அவர்கள் நடிச்சிருப்பாப்புல. விவேக் அவர்கள் கேரக்டர் அங்கங்கே சின்ன சின்னதாக வந்தாலும் ஒரு ஆச்சரியத்திற்குரிய விஷயம் தான். இறந்தவர் வந்து எப்படி இந்த படத்தில் நடிச்சிருப்பாருன்ட்டு ஒரு வேளை முன்னாடியே நடிச்சிட்டு போயிட்டாரா என்னன்னு தெரியல. பார்க்கும்போது மனசுக்கு திருப்தியா இருந்துச்சுங்க விவேக்கை வந்து நம்ம திரையில பார்க்குறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த. விவேக் அவர்களும் பாபி சிம்மா அவர்களும் kamal அவர்களை பிடிக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த வர்ம கலையை யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்காகோசம் இரும்பாலான பாதுகாப்புடைய போட்டிருப்பாங்க. விவேக்கும் இவங்களும் பார்த்தீங்கன்னா இவரை பிடிச்சிட்டுமே அப்படின்ட்டு அந்த பாதுகாப்புடைய கைட்டிடுவாப்புல. யாரு? பாபி சிம்மா அவர்கள். கைட்டின உடனே நம்ம kamal அவர்கள் பின்னாடி ஹேண்ட்கப் போடப்பட்டிருந்தாலும் ஒரு சின்ன ஒரு குச்சியை வச்சு அவரை அட்டாக் பண்ணி அவரை படுக்க வச்சிருவாப்புல. கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு பேர் படுத்தாலும் ஒரு குறிப்பிட்ட சில மணி நேரத்துக்கு ஏந்துப்பாங்க. இவர் பாபி சிம்மா அவர்கள் ஒரு ஒரு நாளுக்குள்ள இறந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்துடுவாங்க. கடைசியாக இவரை போய் கோர்ட்டில் வந்து தண்டனை கொடுக்கும் பொழுது வேற வழி இல்லாமல் இவரை நான் காப்பாற்றுறேன், என்னை வெளியே விடுங்க அப்படின்ட்டு இந்தியன் தாத்தா வந்து தப்பிச்சு போற மாதிரி ஆம்புலன்ஸ்ல காமிச்சிருப்பாங்க. அப்படியே ஒரு பிரிட்ஜ் மேலே போகல ஜூம் பண்ணி முடிச்சிருப்பாங்க ஃபிலிம் பை சங்கர்ன்ட்டு. இதுல என்னடா இது காஜல் அகர்வால் காமிச்சுதான் காஜல் அகர்வால் காணுமே காணுமேன்னு பார்த்தா ஃபிலிம் பை சங்கர்னு போட்ட அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வாலோட சீன் வந்து வரும். அதாவது இந்தியன் த்ரீயே இங்கே தான் கொண்டு வராங்க. எஸ் ஜே சூர்யா அவர்கள் கமலை சாவடிக்கிற மாதிரி ஒரு சீனை காமிச்சு, அதே மாதிரி எனக்கு என்ன தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கேரக்டர் வந்து டெத் ஆயிருப்பாங்க. எஸ் ஜே சூர்யா அவர்களால் தான் அந்த அம்மா சாவடிச்சிருப்பாங்க. சாவடிச்சாதான் இந்த மாதிரி மாறுவாங்க, எல்லா மக்கள் எல்லாம் இந்தியன் தாத்தாக்கு அகேன்ஸ்டாக மாறுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாரோன்னு தோணுது. அது பார்ட் த்ரீல பார்த்தா தான் தெரியும். பார்ட் த்ரீல ஒரு சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க. இந்தியன் ஒன்ல வந்து சஸ்பென்ஸ், அதாவது ஃபிளாஷ்பேக் ஒன்று வச்சிருந்த மாதிரி இந்தியன் டூலையும் ஒரு ஃபிளாஷ்பேக் சீன் கடைசியாக சொல்லி அதில் காஜல் அகர்வால் வர மாதிரி எயிட்டீன் சிக்ஸ், அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு கணக்கு சொல்லியிருக்காப்புல. அதில் பழைய இந்தியன் ஒன்ல வந்த kamal, அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி வந்த kamal மாதிரி இங்கேயும் அந்த kamal கேரக்டர் ஒன்று காமிச்சிருக்காங்க. அந்த ஃபிளாஷ்பேக்கில் பா இது பார்ட் த்ரீயை சொல்லி முடிப்பாப்புல நினைக்கிறேன். அந்த பார்ட் த்ரீல ஏன்னா இங்கே வந்து மக்களெல்லாம் துரத்திட்டு வரும்போது என்ன நினைச்சாங்கன்னா எல்லாருமே என்னடா இது ஏதாவது கருத்து சொல்லி முடிச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சாப்புல. இல்லை, இதுல தப்பிச்சு போயிடுறாப்புல. பார்ட் த்ரீல மீதி சொல்லப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிருக்காங்க. படம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. அங்கே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல இருக்கிற ஊழல்வாதிகளை சாவடிப்பாங்க. இங்கே எல்லாம் ஸ்டேட் டு ஸ்டேட் இருக்கிற ஊழல்வாதிகளை சாவடிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்ல முடியுங்க. அனிருத்தோட மியூசிக் எக்ஸலண்ட்னே சொல்ல முடியும். என்னன்னா ஒரே ஒரு மியூசிக் மட்டும் தான் மிஸ்ஸிங் சொல்லலாம். ஏஆர் ரகுமான் மியூசிக் போடும்போது அந்த நா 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 அந்த மியூசிக் தான் அடிக்கடிக்கு கொஞ்சம் வந்திருந்தா கொஞ்சம் மனதுக்கு ஆறுதலாக இருந்திருக்குன்னே சொல்லியிருக்கலாம். இடையில ஒரு முறை வந்தது, இருந்தாலும் அதை மாடிஃபை பண்ணி அனிருத் அவர்கள் போட்டிருக்காப்புலன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அது வந்து எடுபடலைன்னே சொல்ல முடியும். சில விஷயங்கள் பார்த்தா காமெடின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கவுண்டமணி அவர்களால் நல்லா ரசிக்கும்படியாக காமெடியும் இருக்கும், நகைச்சுவை எல்லாமே இருக்கும், செந்திலும் இருப்பாப்புல. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் அப்படியே போராக போனாலும் ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்லேருந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக வந்து என்னடா இது எதுவுமே சொல்லாமல் முடிச்சிட்டாங்களோ அப்படின்னு பார்த்தா அதே மாதிரி சொல்லாமல் தான் முடிச்சிருக்காங்க. பாகுபலி ஒன்று முடிச்சு சஸ்பென்ஸ் வச்ச மாதிரி, சத்யராஜ் ஏன் பாகுபலி குத்தனாருன்ற மாதிரி இங்கேயும் இவர் தப்பிக்கிறாரு. தப்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் கிட்ட ரீசன் சொல்லணும்ல, ஏதாவது ஒரு ரீசன் இதனாலதான் அப்படின்ட்டு அப்படின்ட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு கதையை கொண்டு வராரு. அங்கதான் காஜல் அகர்வால் வந்து வராங்க. என்னடா இது ஸ்டார்டிங்லேருந்து காஜல் அகர்வாலே காணுமே, நம்ம தான் பேரை தப்பா படிச்சிட்டோமோ அப்படின்னு நினைச்சோம். கடைசியில் பார்த்தா பிளாஷ் பேக்கில் பார்ட் த்ரீல வந்து காஜல் அகர்வால் வராங்க. நல்லாவே படம் இருக்குன்னு தான் சொல்கிறேன், நல்லா இருக்கு, பார்க்கலாம். ஒரு டைம்ல ரெண்டு டைமும் பார்க்கலாம். பார்ட் த்ரீக்காகோசம் நானும் வெயிட்டிங், மக்களாகிய நீங்களும் வெயிட்டிங் தான் இருக்கிறேன். படம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள், மியூசிக் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கமலோட ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, நல்லா இருந்துச்சா சொல்ல முடியும். விவேக்கை பார்த்ததுல சந்தோஷம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனோபலா அவர்கள், அவரும் இருந்துட்டாப்புல, அவரும் பார்த்தது சந்தோஷம். ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து சிபிஐ ஆஃபீஸர் கிருஷ்ணமாச்சாரி, இதுலேயும் வந்து சிபிஐ ஆஃபீஸர் அதாவது பாபி சிம்மா வந்திருப்பார், அவரும் வந்திருப்பாப்புல. இவங்களெல்லாம் பார்த்ததுனால ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம். கொஞ்சம் மியூசிக்கில் அந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கொஞ்சம் டச் ஆயிருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அதுதான் ஒரு மிஸ்ஸிங்கோ அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு ஹேஷ்டாக் போட்டு indian thatha வராரோ இல்லையோ ஓயலை ஒழிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு சமூக முன்னேற்றத்தை நம்ம நாட்டில் தமிழ்நாட்டில் ஏற்படுத்த முடியுமா அப்படின்ட்டு உங்களோட கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.